1973 ரிலீஸ் ஆன காரைக்கால் அம்மையார் திரைப்படத்தில் சிவன் கதாபாத்திரத்தில் நடிகர் சிவகுமார் ஐயா அவர்கள், பார்வதி தேவி கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகை ஸ்ரீவித்யாமா அவர்கள், புனிதவதி கதாபாத்திரத்தில் படத்தில் கதாநாயகியாக நடிகை லக்ஷ்மி அம்மா அவர்கள், பரமாதனன் கதாபாத்திரத்தில் புனிதவதியின் கணவராக மறைந்த நடிகர் முத்துராமன் ஐயா அவர்கள், காரைக்கால் அம்மையாராக புனிதவதியாக நடிகை KB Sundarambal அவர்கள், புனிதவதி கதாபாத்திரத்தில் முத்துராமனின் மகளாக நடிகை பேபி சுமதி அவர்கள் குழந்தை நட்சத்திரமாக, பல்லவன் கதாபாத்திரத்தில் முத்துராமனின் நண்பராக நடிகர் சுருளிராஜன் ஐயா அவர்கள், பல்லவி கதாபாத்திரத்தில் பல்லவனின் மனைவியாக மறைந்த நடிகை மனோரமா ஆச்சி அவர்கள், பெண் முனிவர் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகை வரலட்சுமி அம்மா அவர்கள், சரணம் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் எண்ணத்த கண்ணையா அவர்கள், அனுபல்லவி கதாபாத்திரத்தில் மறைந்த குணச்சித்திர நடிகை காந்திமதி அம்மா அவர்கள், முத்துராமனின் இரண்டாவது மனைவியாக நடிகை குமாரி பத்மினி அம்மா அவர்கள், தனாதரர் கதாபாத்திரத்தில் லக்ஷ்மியின் அப்பாவாக மறைந்த நடிகர் VS Raghavan ஐயா அவர்கள், தர்மவதி கதாபாத்திரத்தில் லக்ஷ்மியின் அம்மாவாக நடிகை குமாரி ருக்மிணி அம்மா அவர்கள், நீதிபதி கதாபாத்திரத்தில் முத்துராமனின் அப்பாவாக மறைந்த நடிகர் SV Sahasranamam அவர்கள், நீலாம்பிகை கதாபாத்திரத்தில் முத்துராமனின் அம்மாவாக மறைந்த நடிகை சீதாலட்சுமி அம்மா அவர்கள், சத்யவதி கதாபாத்திரத்தில் நடிகை VR Thilagamamma அவர்கள். இந்த மூவி யாருக்கெல்லாம் பிடிக்குமோ வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு இந்த மூவியை இன்னும் பார்க்காதவங்க கட்டாயம் பாருங்கள். ரொம்பவே சூப்பரான ஒரு திரைப்படம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.